avadi அருகே சேக்காடு அருகே ஐயா ஆதிமூல வைகுண்ட சுவாமியின் பதினேழாம் ஆண்டு கார்த்திகை பெருந்திருவிழா மேலதாளத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான avadi அடுத்த சேக்காடு பகுதியில் அமைந்துள்ள ஐயா ஆதிமூல வைகுண்ட சுவாமியின் பதினேழாம் ஆண்டு பெருந்திருவிழா ஆலய நிர்வாகி பர்குணம் தலைமையில் ஐயா வைகுண்டரின் பதினேழாம் ஆண்டு திருவிழா மூன்று நாட்களாக வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சேக்காடு ஐயா ஆதிமூலம் ஆலயத்தில் ஐயா வைகுண்டருக்கு பல்வேறு பழங்கள், புஷ்பங்கள், இளநீர், பன்னீர் உள்ளிட்டவைகள் வைத்து அலங்கரிக்கப்பட்ட ஆலயத்தில் இருந்து புறப்பட்ட சுவாமி ஐயா வைகுண்டரின் ஊர்வலம் கவரப்பாளையம் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்னர் ஆலயத்திற்கு வந்தடைந்தன. இந்த ஆலயத்தில் ஐயா வைகுண்டர் சுவாமி அலங்கரிக்கப்பட்ட பல்லாக்கில் அமர்ந்து மேலதாளங்களுடன் ஐயா வைகுண்டரின் சிறப்பு பிரார்த்தனையும் பூஜைகளும் நடைபெற்றது. பின்னர் இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த ஆலய பக்தர் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆலயத்திற்கு வந்து செல்வதாகவும் தான் படிப்பு முடித்ததும் ஐயாவின் அருளாலும் அதேபோல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை வரம் கிடைத்துள்ளது என்று தெரிவித்தார். இதில் ஆலய நிர்வாகிகளும் பக்தர்களும் திரளாக கலந்து கொண்டனர். பின்பு அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.